ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இருக்கீங்களா? captain gpm யூடியூப் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓட்டர் ஐடி சம்மந்தமான தகவல் தான். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசியல் களம் வந்து சூடு பிடிச்சிருச்சு. தேர்தல் வந்து கூடிய விரைவில் வரப்போகுது. அதனால் நம்ம வந்து ஓட்டு போடுறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருங்க. உங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் எதுவும் கரெக்ஷன் பண்ணுறேன்னா இப்போ பண்ணிக்கன்னு சொல்லிட்டு நம்ம பல வீடியோஸ் போட்டாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோட லாஸ்ட்டாக வந்து ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன், எப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுச்சேரியிலையும் பார்த்தீங்கன்னா ஆட்சியை கலைச்சி விட்டாங்க. அங்கேயும் அது அதே பிரச்சனை தான். நம்ம தமிழ்நாடும் சரி புதுச்சேரியும் சரி இப்போ வந்து எலெக்ஷன் ஃபீவராக தான் இருக்குது. இப்போ என்ன பார்க்க பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த voter I D card, plastic card ரொம்ப பேர் வந்து கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்க. ஓட்டர் ஐடி கார்டு எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு பல பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நம்மளும் இங்கே கிடைக்கும் இங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் இந்த நம்ம என்விஎஸ்பி வெப்சைட்லேயே வந்து எங்கெல்லாம் உங்களுடைய மாவட்டத்தில் ஓட்டர் ஐடி பிளாஸ்டிக் கார்டு கிடைக்கும் அப்படிங்கிற விவரத்தை கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் வீடியோ கீழே கொடுப்பேன், நீங்கள் டேரெக்டாக அங்கே போய் ஓப்பன் பண்ணிக்கலாம். சரி, என்விஎஸ்பி இதுக்கு வந்து நம்ம அக்கௌண்ட்லாம் ஒன்றும் ரீசார்ஜ் பண்ண தேவையில்லை. இது வந்து எதுவும் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா தான் நமக்கு அக்கௌண்ட் தேவைப்படும். கரெக்ஷன் பண்ணாத சும்மா ஒரு இது பார்க்கறதுக்கு தேவைப்படாது. இதை பார்த்தீங்கன்னா download எலக்ட்ரல் பிடிஎஃப் இருக்குல்ல, எலக்ட்ரல் பிடிஎஃப் எப்படி நம்ம download பண்ணி ஏற்கனவே வீடியோ பண்ணியாச்சு. இதே ஆப்ஷனில் போய் தான் நம்ம அதையும் நம்ம இப்போ செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் இதை தான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய நம்ம வந்து தமிழ்நாடுங்கனால தமிழ்நாடை கிளிக் பண்ணிட்டு கோ கொடுக்குறோம். நீங்கள் வந்து மொபைல் இது யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை பிசியில் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரே மெத்தடு தான். இங்கே பாருங்கள், அவர் சர்வீஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோரல் சர்வீஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரோரல் இன் பிடிஎஃப் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக download ஆயிரும். அதை எடுத்துக்கலாம். உங்கள் லிஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஓட்டர் ஐடி பிளாஸ்டிக் கார்டு எங்கே வாங்குறது அப்படிங்கிற லிஸ்ட் எப்படி தெரிஞ்சுக்கிறது தான். அதுக்கு இப்படி கீழே வந்து பாருங்கள், where people can get voter I D card E P I C number கொடுத்து எப்படி நம்ம வந்து voter I D card plastic card வாங்குறது அப்படிங்கிறது தான். இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு கொஞ்சம் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொடுத்துருப்பாங்க. என்னென்னா உங்களுடைய கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு, இல்லாட்டி டேமேஜ் ஆயிடுச்சு, ஏதாவது ரீசனுக்காக நீங்கள் வந்து புதுசாக வந்து பிளாஸ்டிக் கார்டு வாங்க போகிறீங்கன்னா அதோட லிஸ்ட்டு தான் இந்த இதை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், click here to know your list of T A C T V centre. அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் வந்து தாலுக்கா ஆஃபீஸில் உள்ள அந்த இ சேவை மையங்களை கொடுத்துருப்பாங்க. சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து டிஸ்ட்ரிக்ட் நேம் கொடுத்துருப்பாங்க. இதில் ஆல் டிஸ்ட்ரிக் எல்லாமே இருக்கும். இதில் உங்கள் டிஸ்ட்ரிக் ஏதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்னா அதை கொடுத்து சப்மிட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இதில் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் மொத்தம் பதிமூணு இடத்துல வந்து இந்த voter I D card plastic card நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் எங்கெங்கே எந்தெந்த ஊரில் அப்படின்னு சொல்லி போய் போட்டிருப்பாங்க. இப்போ ஆலங்குடின்னு பார்த்தீங்க அப்படின்னா இ சேவை, அரசு இ சேவை சென்டர் தான் தாலுக்கா ஆஃபீஸ். அதே மாதிரி அறந்தாங்கிலையும் தாலுகா ஆஃபீஸ் தான். அப்புறம் புதுக்கோட்டை இது வந்து ஆவுடையார் கோயில் வந்து அரசு சேவை தாலுகா ஆஃபீஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் பார்த்திங்கன்னா பெரும் முக்கியமாக எல்லாமே தாலுகா ஆஃபீஸில் அந்த அரசு சேவை அந்த இது இருக்கிற பார்த்தீங்களா இசேவை மையம், அதில் வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய EPIC number, voter I D number தெரிஞ்சு அப்படின்னா அதை சொன்னீங்க அப்படின்னா, நீங்கள் எதுவும் கரெக்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை கொடுத்ததோட அவங்க என்டர் பண்ணி பார்த்துருப்பாங்க. அப்போது பிரிண்ட் போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ண சொல்லிக்கிங்க ஒரு தடவை, நீங்கள் கரெக்ஷன் பண்ணது கரெக்டாக இருக்குதா. ஏன்னா வந்து பெரும்பாலும் நம்ம வந்து online இல் வந்து திருத்திட்டோம் அப்படின்னா அது வந்து உடனே வந்து அந்த அவங்களோட ச சர்வருக்கு மாறுறதில்லை. online இல் நமக்கு வந்து ஓகேன்னு சொல்லி காட்டிடும், ஆனால் அங்கே போய் பார்த்தோம்னா பழசு தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் திருத்தின உடனே போய் பிளாஸ்டிக் கார்டு எடுத்திங்கன்னா ஒன்றுமே வராது. அதுக்கு வந்து வெயிட் பண்ணணும், குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு மாதமாவது வெயிட் பண்ணணும், அப்போ தான் அது வந்து மாறுது. அதனால் நீங்கள் உங்கள் இபிக் நம்பரை கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் திருத்தின திருத்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரிண்ட் போட சொல்லுங்கள். பிரிண்ட் போட்டோம் அப்படின்னா திரும்ப மரம் வந்து நம்ம வந்து பிரிண்ட் போட்டு எடுக்க முடியாது. ஏதாவது கரெக்ஷன் பண்ணியிருந்தால் தான், திரும்ப ஒரு கரெக்ஷன் பண்ணியிருந்தால் தான் வந்து பிரிண்டிங் ஆப்ஷன் வரும். ஒரு தடவை நம்ம பிரிண்ட் போட்டோம், எல்லா கரெக்ஷன் முடிஞ்சு நம்ம வந்து போய் ஒரு duplicate கார்டு எடுத்துட்டோம் அப்படின்னா திரும்ப இன்னொரு duplicate கார்டு எடுத்திங்கன்னா அங்கே வராது. அதனால் வந்து அதெல்லாம் திருத்தம் ஆயிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பிரிண்ட் போட சொல்லிடுங்க. ஒரு நேரம் ரொம்ப குயிக்காக நீங்கள் வந்து வரிசையில் நிற்கலாம் தேவையில்லை. இபிக் நம்பர் சொன்னதோட டக்குன்னு போட்டு அவங்க பிரிண்ட் போட்டு தந்துடுவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்குறாங்க. அதோட ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான். ஆனால் வந்து அங்கே வந்து ஐம்பது ரூபா தான் கேட்குறாங்க. அதான் நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வந்து பிளாஸ்டிக் கார்டு மிஸ் ஆனாலும் சரி, நீங்கள் கரெக்ஷன் பண்ணியிருந்தாலும் சரி, உங்கள் தாலுகாவில் உள்ள அந்த இசேவை மையங்களை போய் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்கு எந்தெந்த ஊரில் இசேவை மையங்கள் இருக்குது, எங்கெல்லாம் அந்த தாலுகா ஆஃபீஸ் இருக்குது, தாலுகா ஆஃபீஸ் இல்லாத இடத்துல எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத விவரத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. அது எதில் உங்களுக்கு பக்கமாக இருக்கும், நீங்கள் அங்கே போய் கேட்கலாம். சிலப்போ அந்த ஊரில் வந்து உங்களுக்கு மிஷின் வந்து ரிப்பேராக இருக்கலாம், அதனால் பக்கத்தில் உள்ள தாலுகாவோட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணால் போய் வாங்கிக்கலாம். இது நம்ம பக்கத்தில் உள்ள எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோஸை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.